ARASIYAL THADAM நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முரளி. மு க அழகிரியின் ஆதரவாளர்களை திமுக தொடர்ச்சியாக புறக்கணிப்பு, கட்சி மாறும் எண்ணத்தில் அழகிரியின் ஆதரவாளர்கள். இதை பற்றி இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி பதினாலு மு க அழகிரியின் பிறந்தநாளுக்கு மதுரையே குலுங்கி போற அளவுக்கு ஃபுல்லா போஸ்டரா ஒட்டி வருங்கால முதலமைச்சர், கட்சியின் தலைவர் என்று பல்வேறு வசனங்களை ஒட்டி போஸ்ட் அடிச்சுனாங்க. அந்த போஸ்ட் ஒட்டி ஒரு சில நாட்களில் கட்சி அழகிரி, அழகிரியின் ஆதரவாளர்கள் அனைவரும் கட்சி பதவி விட்டு முழுமையாக வெளியேற்றப்பட்டாங்க. அதுக்கப்புறம் மு க அழகிரிக்கும் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் பெரிய முரண்பாடாக இருந்தது. இதெல்லாம் பெரிய பிரச்சனை. காலங்கள் கடந்து செல்ல அண்ணன் தம்பி பாசத்தில் இணைந்து இதெல்லாம் மறந்துட்டாங்க. அப்ப ரெண்டு பேரும் பேசிக்கிட்டப்ப மு க அழகிரி அவர்கள் வைத்த முதல் கோரிக்கை, தம்பி எனக்கு இனிமேல் கட்சி பொறுப்பெல்லாம் வேண்டாம், கட்சியில் எனக்கு எதுவும் ஆசையெல்லாம் கிடையாது, என்னை நம்பி குறிப்பிட்ட ஆதரவாளர்கள் இருக்காங்க, அவங்க கிட்டத்தட்ட என் கூட ரொம்ப நாளா பயணிக்கிறாங்க, அவங்களுக்கு கட்சியில மீண்டும் பொறுப்பு, அவங்கள கட்சியில அடுத்த கட்ட நகர்வு கொண்டு போய் என்னோட ஆசை அப்படின்னு சொன்னாரு. அதற்கு மு க ஸ்டாலின் அவர்கள் ஓகே என்று சொன்ன மாதிரி, அதே மாதிரி அவர் மு க ஸ்டாலின் பையன் துணை முதலமைச்சர் அவங்க அழகிரி வீட்டுக்கு வந்தப்ப கூட இதே கோரிக்கை வைத்ததாகவும், அதற்கு பெரியப்பா நான் பார்த்துக்கிறேன், நீங்க அதை பத்தின கவலையே பட வேணாம், குறுகிய காலங்களில நம்ம ஆதரவாளர்கள் கண்டிப்பாக கட்சியில இணைப்பதற்கு என்ன வேலையை நான் பார்த்துக்கிறேன், நீங்க அதை பத்தி கவலைப்பட வேண்டாம் என்று வாக்குறுதி கொடுத்ததாகவும், அதை நம்பி கிட்டத்தட்ட கட்சியை விட்டு பன்னெண்டு வருஷம் நீக்கிட்டாங்க. இதுவரைக்கும் நாங்கள் திமுக மட்டும்தான் உழைக்கிறோம், இனிமேல் திமுக மட்டும்தான் உழைக்க போறோம். ஆனா இதுவரை நாங்க தொடர்ச்சியா போய் கட்சி தலைமையிடம் எவ்வளவு முறை முறையிட்டு பார்த்துட்டோம், ஆனா எங்களை கட்சியில இணைக்க மறுக்கிறாங்க, என்ன காரணம் என்று தெரியவில்லை என்று மு க அழகிரியின் ஆதரவு தொடர்ச்சியா புலம்புறாங்க. இதை பத்தி மு க அழகிரியின் ஆதரவாளர்கிட்ட போய், என்னங்க அழகிரி மு க ஸ்டாலின் அவர்களும் ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க, அவங்க ஒண்ணு சேர்ந்தப்ப கூட மற்ற எந்த விஷயங்களை பத்தி பெருசா பேசல, உங்களை கண்டிப்பா கட்சியில சேர்க்கணும், அதைத்தான் முதல் வாக்குறுதியா வச்சாரு. அண்ணன் பேச்சாத தட்டாத தம்பி, கண்டிப்பா நான் அந்த முறை நம்மளோட ஆதரவாளர் கண்டிப்பா நான் மதுரையில பொறுப்பு தரேன், எல்லா விஷயங்களும் சேர்க்கறதுக்கு என்ன வழியோ நான் முழுமையா பண்றேன்னு வாக்கு கொடுத்துட்டு போனாரு. என்னங்க அதை பத்தி எந்த நடவடிக்கையுமே இல்லை அப்படின்னு கேட்டதுக்கு, ஏன் தலைவா சொல்றீங்க, அவங்க சொன்ன வாக்கெல்லாம் நம்பி நாங்க இவ்வளவுலாம் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம், எங்களை கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாலுல எங்களை கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க, நீக்கி பன்னெண்டு வருஷம் ஆச்சு. இந்த பன்னெண்டு ஆண்டுகள்ல எல்லா கட்சியில இருக்க எல்லா பேரும் பார்த்தீங்கன்னா கட்சி மாறி மாறி போயிருப்பாங்க. இந்த பன்னெண்டு வருஷமா என்னைக்கா இருந்தாலும் தாய் கழகத்துல நம்ம இணைச்சிருவாங்க அப்படின்னு பன்னெண்டு வருஷம் நாங்கள் தொடர்ச்சியா திமுக காண்டி உழைக்கிறோம், எல்லா தேர்தலும் திமுக காண்டி தான் உழைக்கிறோம். நாங்கள் கட்சி விட்டு நீக்கப்பட்டாலுமே எங்களுக்கு மதுரையில திமுக ஜெயிக்கணும், திமுக அடுத்த கட்ட நகர்வுக்கு போகணும்னு எங்களோட ஆசையை அதை தவிர மற்றபடி வேற கட்சியை நோக்கி நாங்கள் செல்ல போவதும் இல்லை, செல்லவும் மாட்டோம் நினைச்சு இருந்தோம். ஆனா இதுக்கு தலைமை ஒரு செவி சாய்க்கிற வழியா கிடையாது. சரி, சட்டமன்ற தேர்தல் வச்சு வரக்கூடிய காலங்களால் நம்ம இணைக்கிற வேலையை பார்ப்பாங்கன்னு சொல்லி சமீபத்துல கட்சியில ஒரு முக்கியமான ஆளை ஸ்டாலின் அவங்கள பார்க்கறதுக்கு அனுப்பணும். அங்கேயும் போய் பார்த்தோம். பார்த்தப்ப உடனே எங்களை பார்த்துட்டு முதல்வர் அவர்கள் ஆர் எஸ் பாரதி அவரை வர சொல்லி வாங்க, உங்களை கட்சியில இணைக்க வேலையை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொன்னாரு. உடனே சரி இணைச்சிருவாங்கன்னு நினச்சி நம்பியெல்லாம் போனோம். இப்போ ஆர் எஸ் பாரதி கூப்பிட்டு எங்களை, நீங்கள் கட்சியில் இணைய வேண்டும் என்றால் உங்கள் மாவட்ட செயலர் தளபதியை விட்ட ஒப்புதல் வாங்கிட்டு வாங்க, அவர் சொன்னால் உடனே இணைச்சிக்கலாம், நீங்கள் அவரை போய் அவர்கிட்ட போய் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, அவர் சொல்கிற நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டாரு. இது வரைக்கும் நாங்கள் எதுவுமே எங்களுக்கு அது கிடைக்கல. இவர் சொன்னதெல்லாம் யோசித்து பார்த்து நாங்கள் கட்சியில் எங்களை சேர்த்தோம்னு நினச்சோம். ஸ்டாலின் அவர்களை பார்த்தோம், அவர் ஆர் எஸ் பாரதியை பாடுறாரு. ஆர் எஸ் பாரதியை பார்த்தோம், மாவட்ட செயலர் தளபதியை பாடுறாரு. ஆனால் தளபதியை பார்த்தோம், இது வரைக்கும் எங்களுக்கு எதுவுமே நடக்கலை. இப்போ என்ன செய்யணும்னு தெரில. பன்னெண்டு வருஷம் நாங்கள் தொடர்ச்சியாக திமுக காண்டி உழைக்கிறோம். எங்கள் அண்ணன், எங்களோட ஒரே நோக்கம் எங்கள் அண்ணன் அழகிரி, அவருக்காண்டி உடல் உயிர் மூச்சு அனைத்துமே எங்களுக்கு அவர் ஒரு ஆள் மட்டும்தான். அவர் ஒரு ஆளுக்காண்டி தான் நாங்கள் இத்தனை ஆண்டுகள் திமுக தொடர்ச்சியாக பயணிக்கிறோம். ஆனால் இதெல்லாம் காலகட்டத்தில் மாற வச்சுருவாங்க உங்களுக்கு. பாப்பா இன்னும் குறுகிய காலத்துல திமுக வந்து நல்ல முடிவு எடுக்கவில்லை என்றால் நாங்கள் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி எல்லா கட்சிக்காரங்களோட போய் சேரக்கூடிய வாய்ப்பு உருவாயிரும். அதுக்கு ஒரு பிளான் பண்ணி வச்சிருக்கோம். ஒரு நல்ல பிஸ்னஸ் மேன்ட்ட பேசியிருக்கோம். அவர் வந்து நேரடியாக யாரு எல்லா கட்சிக்காரவங்கள்ட்ட பேசியாச்சு. அவங்களும் ஓகே, மூக்க அழகிரி ஆதரவாளர்னா கண்டிப்பாக சேர்த்துக்கலாம். ஏன்னா மதுரையில் கொஞ்சம் வெயிட்டானவங்க, கொஞ்சம் இறங்கி வேலை பார்ப்பாங்க, அதனால் நம்ம கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், சேர்த்துக்கலாம்னு அவங்களும் ஓகே சொல்லிட்டாங்க. இன்னும் ஒரு சில தினங்களில் திமுக தரப்புல இருந்து எந்த அசை வரவில்லை என்றால் பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி நாங்கள் அதிமுக இணைய வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் எங்க அண்ணன் அழகிரி அவர்கள் ஒப்புதல் இல்லாமல் நாங்கள் போய் சேர முடியாது. அவர் ஓகேன்னு உடனே கிரீன் சிக்னல் கொடுத்தாரு. அடுத்த செகண்டே நாங்கள் போய் உடனே வேட்டியில மாற்றி கட்டி துண்டை போட்டு போய் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் போய் கட்சியில இணைஞ்சிருவோம். நாங்கள் அதுக்காண்டியே வெயிட் பண்ணிக்கிட்டோம். எங்க அண்ணன் சொன்னாத்தே நடக்கும், அவர் நோனா போக மாட்டோம். ஆனா எங்களுக்கு ரெண்டு பக்கம் கதவு திறந்திருக்கு. எடப்பாடி இப்போ உடனே கூப்பிட்டாலும் வந்து இணைய சொல்றாரு. நாங்கள் எல்லாமே வெயிட் பண்ணிக்கிருக்கோம் அண்ணன் அழகிரியோட வார்த்தைக்காக அப்படின்னு அழகிரியின் ஆதரவாளர்கள் தன் குமுறல சொல்றாங்க. இதனை தொடர்ந்து திமுக தரப்புல ஏன் அழகிரி ஆதரவாளர்களை சேர்க்க மாட்டேறீங்க, ஆஹ் அதை பெரியவர் சின்னவர் ஒன்று சேர்த்துட்டாங்களே, குடும்பத்தால ரொம்ப இணக்கமாயிட்டாங்க, ஏன் நீங்க சேர்க்க மாட்டேன்னு நமக்கு தெரிஞ்ச சில சோர்சஸ்ட்ட போய் கேட்குறப்ப சேர்க்கலாங்க, ஆனா கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். ஏன்னா அவங்கெல்லாம் அழகிரியோட ஆதரவாளர்கள் உங்களுக்கு தெரியும், ரொம்ப ரஃப் அண்ட் டஃப் அவங்க பூரா ரொம்ப ஃபைட் பண்ணக்கூடியவங்க. அவங்கள சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி நாங்கள் இறக்கிட்டோம்னா, கட்சியில் இணைச்சிட்டோம்னா என்ன ஆகும்னா வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் எங்களுக்கு சீட்டு வேணும் அப்படின்னு ரொம்ப பிரச்சனை பண்ணுவாங்க, தேவையெல்லாம் குடைச்சலை கொடுப்பாங்க, இது மாதிரி பலவேறு பல்வேறு சிக்கல்களை கட்சிகளை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால தலைமை என்ன யோசிக்கிறாங்கன்னா, வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் நெருக்கு வட்டத்தில் அவங்களை சேர்த்துக்கலாம், அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணட்டும். ஏன்னா சட்டமன்ற தேர்தலுக்கு தொகுதி வாரிய வேட்பாளர் பணியை முடிச்சிருவோம். தேர்தல் நேரத்தில் பிரச்சாரம் முக்கியமான சூழலை அவங்கள இறக்கி விட்டு கட்சி பொறுப்பை கொடுத்துக்கலாம். இப்போ இறக்கி விட்டோம்னா எங்களுக்கு பொறுப்பு வேணும், அதே மாதிரி கட்சியில் சீட்டு வேணும், அமைச்சர் வேணும்னு ஏதாச்சும் ஒன்று கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதனால இப்போதைக்கு சேர்க்க மாட்டாங்க. ஏன்னா லேட்டாக சேர்த்துக்கிட்டாலும் கட்சியில் பொறுப்பு மட்டும் கொடுத்துக்கலாம், ஏதாச்சும் சீட்டெல்லாம் கேட்க வாய்ப்பு இல்லை எம்எல்ஏ சீட்டு. அதுக்கு சப்போஸ் கேட்கும் பட்சத்தில் வரக்கூடிய உள்ளாட்சி தேர்தலை கொடுத்துக்கலாம்னு சொல்லி அந்த மேட்டரை அப்படியே தள்ளி வச்சிடலாம் அப்படின்னு திமுக தரப்புல பக்காவாக பிளான் பண்ணி தான் ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க. அதனால இப்போதைக்கு சேர்க்க வாய்ப்பில்லை, இன்னும் கொஞ்சம் நாள் தள்ளி போகும், அவங்க கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். அவங்க அதிமுக தரப்புல போய் சேர போறோமான்னு தகவல் கிடைக்குதே அப்படின்னு கேட்டதுக்கு அவங்கெல்லாம் போக மாட்டாங்க, அது எப்படிங்க அழகிரி அவங்கள எப்படி விடுவாரு, அதெல்லாம் அவங்க போக மாட்டாங்க. அழகிரி அவர்களின் வார்த்தையை மீறி அவங்க கிழிச்ச கோட்டை தாண்டி இந்த டீம் எங்கே வெளியேறாது, போனாலும் அதை பத்தி கவலை கிடையாது. ஆனால் அழகிரி அவர்களை தாண்டி போக வாய்ப்பில்லை, இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவாங்க. தெரிஞ்சு மேக்சிமம் அவங்க போக வாய்ப்பில்லை, நூறு பர்சன்ட் அவங்க திமுகவில் தான் இருப்பாங்க. ஆனால் கண்டிப்பாக பொறுத்து இருந்தால் கண்டிப்பாக கட்சி தலைமை அவங்களுக்கு போதுமான அங்கீகாரம் கொடுக்கும் என்பது மறுக்க ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. இதை பத்தி அதிமுக தரப்புல என்னங்க இந்த மாதிரி அழகிரியோட ஆதரவாளர்லாம் பூரா அப்படியே டீமா அந்த டீமே அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து சேர போறாங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு, ஐயோயோ அவங்களா வேணாம் தலைவா, இங்க இருக்க உள்கட்சி பூசலவே எங்களால் சரி பண்ண முடியல, திரும்ப நீ அவங்கள வேற ஃபுல்லாக கொண்டு வந்தா அவங்களாம் சேர்ந்து எங்களை ஃபுல்லாக காலி பண்ணிடுவாங்க, அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அழகிரியோட ஆதரவாளர்லாம் பூரா அதிமுக வரப்போமா தகவல் கிடைக்குது, வந்தால் அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரென்த்தாக கிடைக்குமா, சட்டமன்ற தேர்தல் எப்படி இருக்கும் அப்படின்னு அதிமுக தரப்புல கேட்டதுக்கு, தலைவா இதுக்கு எங்க கட்சியில் இருக்க உள்கட்சி பிரச்சனையே எங்களால் சரி பண்ண முடியல, திரும்ப நீ அவங்க வந்தாங்கன்னா இந்த பதவி எப்படி பிச்சு கொடுப்பாங்க, ஒரு மதுரை மாவட்டத்தை இன்னும் ரெண்டு பிரிவாக சேர்த்து பிச்சு ரெண்டு தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலர் வேணும் மாற்றி கொடுக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்களாம் வந்தால் கண்டிப்பாக பொறுப்புகள் கொடுத்தா தான் வேலை செய்வாங்க, ஏன்னா பூரா வெயிட்டான கைங்க. ஆனால் வந்தால் எங்களுக்கு பலமான விஷயம், ஒரு ஸ்ட்ரென்த்தாக இருக்கும், மதுரை கூட இன்னும் மே பலத்துக்கு மேலும் பலம் சேர்த்த மாதிரி இருக்கும். ஆனால் வந்தால் நல்ல விஷயம். பட் ஆனால் அவங்களாம் வச்சு எங்கள் கட்சியில் தீவனம் போட்டு இழுக்க முடியாது. பூரா ரொம்ப ரஃப் அண்ட் டஃப்பான கேரக்டரு, எதுவுமே வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பார்க்கக்கூடிய கேரக்டர் அதெல்லாம். அதனால அவங்கள கொஞ்சம் அனுசரித்து வைக்கக்கூடிய போதுமான பவரில் மதுரை மாவட்டத்தில் ஆள் கிடையாது. ஏன்னா எல்லாமே மதுரை மாவட்டத்தில் இருக்க போக ரொம்ப ரஃப் அண்ட் டஃப் கேரக்டரு. பேச்சிலே பேச்சிலே பார்த்தீங்கன்னா சண்டை போடுற மாதிரி தான் பேசுவாங்க. ஆனால் அவங்க வழக்கமே அப்படி. அதனால அவங்க மேக்சிமம் அழகிரியோட ஆதரவாளர்கள் அதிமுக வர வாய்ப்பு இல்லை. வந்தாலும் எங்கள் அதிமுக தரப்புல ஏற்றுக்குருவாங்க. வந்து இணைஞ்சு ப இணைஞ்சு செயல்பட்டு வரக்கூடிய சட்டமன்றத்தில் பெரிய அளவுக்கு வெற்றி கிடைச்சா மதுரை மாவட்டத்தில் பத்துக்கு பத்து கிடைச்சாலும் எங்களுக்கான சந்தோஷம். யார் வந்தாலும் வரவேற்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும், கண்டிப்பாக வந்தாலும் ஏற்றுக்குருவோம். ஆனால் கட்சி தலைமை கீழ் மட்டத்தில் இருக்க நிர்வாகிகளை கொஞ்சம் ஆலோசனை பண்ணி சேர்க்கலாம்ன்ற சில விஷயங்கள் கேட்டால் நல்லா இருக்கும். அவ்வளோதான் நாங்கள் சொல்ல முடியுங்க, வேற தலைமை எடுக்கிற முடியும், நான் என்னங்க செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
இதெல்லாம் வச்சு முழுசா நம்ம பார்க்கக்கூடிய சூழல வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்குள்ள யார் அதிமுக வந்து திமுக போறாங்க, திமுக வந்து அதிமுக யார் போக போறாங்கன்னு தெரியல. சீட்டு கிடைக்காத பட்சத்தில் எல்லா பேரும் கட்சி விட்டு கட்சி தாவக்கூடிய சூழல் நிறைய நடக்கும். இருக்கின்ற கட்சி இருக்கின்ற மாதிரிலே கட்சி விட்டு கட்சி தாவக்கூடிய ஒரே ஆள் நான் தான் அப்படி சொல்லக்கூடிய அளவுக்கு மாறி மாறி போகக்கூடிய சூழல் வரும். என்ன நடந்தாலும் அதிமுக திமுக யார் கட்சி மாறி போனாலும் போகாமல் இருந்தாலும் மதுரை மக்கள் தான் யார் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் யார் வேட்பாளர்களை யார் எந்த வேட்பாளர்களை ஆதரிப்பது என்பதை மக்கள் தான் முடிவெடுப்பார்கள். என்ன நடக்கும் என்பதை வருங்காலில் பார்த்து ஒன்றாக தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோ பிடித்திருந்தா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.